Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 உலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலும் எங்களை இப்படி ஏற்படுத்தி உம்முடைய பிரசன்னத்திலே அமரும்படியான நல்ல பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. கடந்த நாளிலே நாங்கள் செய்த எல்லா குற்றம் குறைகளையும் தேவரீர் மன்னித்து இந்த வேளையில நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தப்பட்ட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்துல தங்கி இருக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் அப்துநகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம், மேகஸ்தம்பமாய் அக்கினி தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னத்தினாலே அப்பா நீர் எங்களை நிறைத்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய், எல்லா வாழ்வின் நன்மைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சியை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வீட்டிலே நிறைவை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
வெளியில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. குடும்பத்திலே சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மகத்துவத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் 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 செய்து வருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனாய் ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஆண்டவரே. இந்த ஜெப வேளை முழுவதையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பராக்கலாமல் கருத்தாய் காருண்யத்தோடு ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதுனால நன்றி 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 ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ், உயர்ந்தவராய் இருக்கிறீரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பரிகாரியே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக பலியாயிருக்கிறீங்களே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மையே துதித்து மகிழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், இன்பம் துய்த்திருக்கிறோம், நன்றி ஆண்டவரே. இன்பம் மாத்திரம் துய்த்திருக்கிறோம், நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், துதித்து மகிழ்கின்றோம், இன்பம் துய்க்கின்றோம், துதித்து மகிழ்கின்றோம், இன்பம் துய்க்கின்றோம். ஆராதனை ஆமென் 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 ஆமென். ஆராதனை ஆமென் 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 ஆமென். அப்பா அப்பா உங்களுக்கு தான் உன்னதரே உயர்ந்தவரே ஆராதனை உமக்கே. உன்னதரே உயர்ந்தவரே ஆராதனை உமக்கே. பரிகாரியே பலியானீரே ஆராதனை உமக்கு. ஆமென் ஆண்டவரே. பரிகாரியே பலியானீரே ஆராதனை உமக்கு. ஆராதனை ஆமென் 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 ஆமென். ஆராதனை ஆமென் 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 ஆமென். அப்பா அப்பா உங்களுக்கு தான் தான் ஆராதனை. ஆமென். எஸ் லார்ட், ஆராதனை. ஆமென் ஆண்டவரே. அப்பா அப்பா உங்களுக்கு தான். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. உங்களுக்கு எஸ் லார்ட் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், உயர்ந்தவரா இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. ஏனெனில் நீர் உன்னத தேவனா இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எஸ், எங்களுக்காய் பரிகாரியாக்கப்பட்டீரே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு பலியானீரே, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களுக்காக பலியாக இருக்கிறீர், நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு பரிகாரியாய் நியமிக்கப்பட்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுக்கும் ஆண்டவரே எஸ் பரிகாரியாகிற தகுதியும் ஆண்டவரே, பலியாகிற தகுதியையும் ஆண்டவரே நீர் தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் உயர்ந்தவராகவும் நீர் உன்னதராகவும் ஆகிறதற்கான காரணம் ஆண்டவரே நீர் எங்களுக்கான பரிகாரியும் ஆண்டவரே, எங்களுக்கு பலியும் ஆனீரே. அதனால் ஆண்டவரே அப்பா எங்களுடைய வாழ்விலும் ஆண்டவரே நாங்கள் பரிகாரியாய் எங்களை எடுத்திருக்கிறவர்களுக்கு எங்களை கொடு எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் எங்களை பரிகாரியாகவும் ஆண்டவரே எங்களை பலியாகவும் ஆண்டவரே தந்து உம்முடைய பாத்திரத்திலே பங்கு கொள்ளுகிற ஞானத்தை அப்பா நீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உம்முடைய பார்வையிலே உயர்ந்தவர்களாய் ஆண்டவரே, அதனாலே நாங்கள் உம்முடைய பார்வையிலே உன்னதர்களாய் மாறுகிற எஸ் அந்த மேலான பாக்கியம் ஆமென் ஆண்டவரே, அந்த மேலான பாக்கியம் ஆமென் ஆண்டவரே. இந்த உலகத்தின் கண்களுக்கு அல்ல ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் உயர்ந்தோராய் உன்னதராய் ஆண்டவரே பரிகாரியாய் பலியாய் நீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ் ஆண்டவரே, பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறது போல் ஆண்டவரே எங்களுடைய வாழ்வு பலி என வார்க்கப்பட்டு இருக்கிறது. ஆமென் ஆண்டவரே. ஓ எங்களுடைய நலன்களுக்காக எங்களுடைய வாழ்வை நாங்கள் பலியாக்குகிறவர்களாகவும் எங்களுக்கென்று நீர் தரப்பட்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே. எஸ் வீடுகளாய் இருக்கலாம், நண்பர்களாய் இருக்கலாம், உடன் உழைப்பாளர்களாய் இருக்கலாம் ஆண்டவரே. எங்களை சார்ந்தவர்களும் ஆண்டவரே, எங்களை சார்ந்து நிற்கிறவர்களுக்கும் ஆண்டவரே நாங்கள் பரிகாரியாகவும் பலியாகவும் ஆகிற கிருபை அப்பா நீர் தருகிறதுனால நன்றி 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 ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், அதனால உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை அப்படி தகுதிப்படுத்துகிறதுனால உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், துதித்து மகிழ்கின்றோம்.
அந்த இன்பத்தை துய்க்கின்றோம். ஆமென் ஆண்டவரே. உன்னதராய், உயர்ந்தவராய், பரிகாரியாய், பலியாய் ஆண்டவரே நீர் எங்களை மாற்றுகிற அந்த இன்பத்திலே ஆண்டவரை நாங்கள் துய்க்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை துதித்து மகிழ்கின்றோம், இன்பம் துய்க்கின்றோம். ஆமென் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. Yes, we speak unto thy holy presence, Lord. Amen ஆண்டவரே. இங்கு என்னை யாரும் கேட்கிறதில்லை, யாரும் கேட்கிறதில்லை ஆண்டவரே. நீர் மாத்திரம் எங்களோடு கூட இருக்கிறதினாலே ஆண்டவரே, இந்த நற்காலை வேளையிலும் ஆண்டவரே, எஸ், ஆமென் ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு நாங்கள் உன்னதரும் உயர்ந்தவர்களுமாய் மாறும்படி ஆண்டவரே எங்களை பரிகாரியாய் பலியாய் நீர் மாற்றுகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். பரிகாரியே பலியானீரே ஆராதனை உமக்கு. எஸ் லார்ட், எங்களுடைய வாழ்வும் ஆண்டவரே எஸ் பலி என வார்க்கப்படும்படியா ஏற்படுத்தி இருக்கிறீங்களே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், அதை உணர்கிறதற்கான திராணியை தந்திருக்கிறீங்களே. நன்றி ஆண்டவரே. Yes, amen. Yes Lord, amen. Yes Holy Lord, yes Lord, ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. எஸ், ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Holy Master. Yes, Holy Lord. Thank you for your mighty presence, Lord. Yes, holy, holy, holy is the Lord. Yes, Amen ஆண்டவரே. Holy Lord, we praise your mighty name. Amen, Amen, Amen. நன்றி ஆண்டவரே, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Holy Lord. Yes, Amen ஆண்டவரே. A reading from the book of Prophet Jeremiah, chapter fifteen, verse sixteen. Your words were found, and I ate them, and your words became to me a joy and the delight of my heart, for I am called by your name, O Lord God of hosts. Yes.
நான் உம்முடைய சொற்களை கண்டடைந்தேன். Yes, Lord. அவற்றை உட்கொண்டேன். Yes, Master. உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சியை தந்தன. எஸ். என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. Yes, yes and yes. What a glorious verse that you have given us this morning, Lord. Yes, yes. Honestly, I did not find your words. It is given unto me. Yes, yes. Your words were found. Yes. Thank Lord that you have given us scripture. Though they may not call it as a holy scripture, but yet I consider, as I used to confess to my friends, even if the Holy Bible is ninety-nine point nine nine percent is absolutely wrong, my Lord God of hosts is able to take me and lead me in the most righteous path with a point zero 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 one percentage sound that is found on the Holy Scripture that we read every day. Yes, Lord, you are capable. You are able to lead us. And therefore, I love this scripture. Yes, and today, this verse, I feel much more encouraged when this word says that, for I am called by your name. As Prophet Jeremiah cried out, I cry into unto thy mighty person this morning. Lord, it is great to hear that we are called by your name. Yes, Lord, we are called by your name because it is such a glorious pleasure, Lord, when they call me this, when we are doomed like that. Yes, yes, some people may consider this as an abomination, but Lord, to me it's a pleasure. To some of my friends, it's pleasure when they call them Pentecostal, when they call them Christians, when they call them with certain denominations for their adamancy, for their terrorist-like attitude. They are ashamed. Lord, openly I say unto you, you know how much I am pleasured, you know, to receive such comments. Yes. Thank you, Lord. Thank you that you have given us this heart this morning.
To be called by your name, the Lord God of hosts. Yes, Master. ஆமென் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கண்டடைகிற பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அதை நாங்கள் உட்கொள்ளுகிற திராணியையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. Yes, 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 amen, yes, amen. உம்முடைய வார்த்தைகளை உட்கொள்ளுகிற ஞானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இவர்களைப் போல மனனமாய் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னாலும் ஆண்டவரே, கிடைக்கிற ஒன்றிரண்டு வார்த்தைகளை ஆண்டவரை பற்றி பிடித்திருக்கிற ஞானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அந்த ஒரு சில வாக்கியத்திற்காய் மாத்திரம் ஆண்டவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எஸ் லார்ட், அது என்னுடைய உள்ளத்திற்கு உவகை அளிக்கிறது, எங்களுடைய உள்ளத்திற்கு உவகை அளிக்கிறது. ஏனெனில் அவர்கள் எங்களை பார்த்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே கூப்பிடுகிறார்கள் ஆண்டவரே, எங்களை உம்முடைய நாமத்தினாலே பேசுகிறார்கள் ஆண்டவரே. எஸ், அவர்களுடைய பார்வையில் அது துச்சமாய் தோன்றும் ஆண்டவரே, அவருடைய பார்வையில் அது தூற்றாய் தோன்றும் ஆண்டவரே. ஆனால் எனக்கு அது போற்றுதலாய் இருக்கிறது ஆண்டவரே. அவர்கள் எங்களை நோக்கி இகழ்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, தேவனுடைய நாமத்தினாலே இகழ்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, இவன் பெந்தெகோஸ்தேக்காரன், இவன் அல்லேலூயா வெறி பிடித்தவன் என்று சொல்லுகிற பொழுதெல்லாம் ஆண்டவர், எஸ் ஆமென், எங்களுடைய உள்ளமெல்லாம் அக்களித்து மகிழ்கிறது. ஏனெனில் நாங்கள் படைகளின் ஆண்டவரின் பெயராலே அறியப்படுகிறோம் என்கிற ஞானம் ஆண்டவரே. Yes, I am rather proud today when I read this scripture. Thank you, Lord. Thank you, Lord. On a day like this, when I felt that I am orphaned this day when I lost my father, Lord God, today you have blessed me with this holy word. Yes, we are known by thy name. It's a pleasure, Lord. It's a pleasure. Thank you, Holy Master. Yes, help us to remain and have the same spirit, nothing less. As I used to ask you, nothing less that we ask for. Help us to be in the same spirit that we are called by your name. உம்முடைய பெயராலே அறியப்படுகிறோம் என்கிற மேன்மை தங்கின ஞானம். Yes, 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 yes. அப்படி நீர் எங்களை ஆசிர்வதிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்மை போல எங்களை மாற்றி உம்மை போல உருவாக்குகிறதுனால நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். எஸ்.
அப்பா, இந்த வேளையிலும் எங்களை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற, எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், நாங்கள் பரிசுத்த குலம் என்று உம்முடைய பார்வையில் மாத்திரம் அறியப்படுகிற வல்ல ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரர்கள் இவர்கள் என்று ஆண்டவரே உம்முடைய பார்வையிலே நாங்கள் அறியப்படுகிறதுனால, அறிய வைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், அதற்கான தகுதி எங்களுக்கு இருக்குதா இல்லையா என்று ஆண்டவரே நீர்தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இது எங்களுடைய வாஞ்சை ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என்று அறியப்படுகிற எஸ் அந்த பாக்கியத்தை தருகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பெற்றோரையும் உடன் பிறந்தோரையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை பொறுப்பெடுத்து ஆண்டவரே உயர்ந்தவராய் உன்னதவராய் நீர் மாற்றிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உயர்ந்தோராய் உன்னதராய் தேவரீர் உம்முடைய பரிசுத்த கண்களுக்கு மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை, உற்ற நண்பர்களை, உடன் உழைப்பாளர்களை, சுற்றி இருக்கிறவர்களை பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உயர்ந்தோராய் உன்னதராய் தேவரீர் அவர்களெல்லாம் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், தங்கி இருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசத்தை, பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்களை, நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. உயர்ந்ததாய் உன்னதமானதாய் நீர் மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. Yes Holy Lord, yes Holy Lord, yes Holy Lord. ஆமா, நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்களையும் குடும்பங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, எஸ் தேவரீர் ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமையினால இழுத்து கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், உயர்ந்தோராய் உன்னதராய் நீர் அவர்களை எல்லாம் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண, உம்மை ஆராதிக்க, விடுதலை பெற வருகிற எல்லா பிள்ளைகளுக்கும் தேவரீர் இந்த நாளிலே விடுதலையை கட்டளையிடுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
தேவரீர் தாமே விடுதலை கட்டளையிட்டு விட்டதுனால நன்றி ஆண்டவரே. என்னென்ன எண்ணங்களோடு வருகிறார்கள் என்று ஆண்டவரே உமக்கு நன்றாய் தெரியுமானபடியினால் ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே தேவனுடைய திருநாமத்தில் கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விடுதலை உண்டாவதாக, ஜெயம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே சபையை கட்டி பரிசுத்தப்படுத்தி உன்னத சபையாய் உயர்ந்த சபையாய் நீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பக்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தம் நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பார்வையிலே இவர்கள் உயர்ந்தவர்களாகவும் உன்னதகரவர்களாகவும் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், ஆமென் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் அவருடைய விண்ணப்பங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவராய் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. மகளை நினைக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை நினைக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் சுகத்தை கொடுப்பீராக, பலத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி அவர்கள் மேலே கடந்து வந்து ஆண்டவரே ஏற்ற வேளையில நீர் நல்ல பதிலை பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உன்னத தேவனே, எஸ் விடுதலை பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தங்களுடைய ஜெபங்களில நினைவு கூறுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை உயர்த்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஜெபிக்க தெரிந்தும் வாய்க்கு வாய்ப்பில்லாத பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்க தெரிந்தும் முடியாது இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்தில் இருக்கிறவர்கள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதவர்கள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று நிற்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தங்களுடைய பிரச்சனைகளிலே எப்படி சமாளிக்க வேண்டும், இதற்கு ஜெபம் ஒரு மார்க்கம் என்றே அறியாதிருக்கிற எல்லா பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. உம்மாலே கூடாத ஒரு காரியம் உண்டோ ஆண்டவரே? இயேசுமாலே சகலமும் ஆனபடியினால் ஆண்டவரே, ஆகுமானதினாலே ஆண்டவரே, நீர் சகலரையும் விடுதலை பண்ணி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் சகலரையும் விடுதலை பண்ணி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes Lord, yes Lord, yes Lord. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். வகுப்பறை, மேஜை, நாற்காலி, சுற்றி இருக்கிற பிள்ளைகள், கூட படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், தங்கியிருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அக்கினி மதிலாய் சூழ்ந்து பிள்ளைகளை பரிசுத்தத்திலே நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அவர்கள் உன்னதத்திலும் உயர்விலும் நீங்க நடத்துகிறதற்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களுடைய எல்லோரின் தலை மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரை சிறப்பிக்க வைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வனப்பின் நாளாய், வடமையின் நாளாய், வருமானத்தின் நாளாய், செழிப்பின் நாளாய், செழுமையின் நாளாய் இந்த நாளை நீர் மாற்றி ஆண்டவரே. நாங்கள் நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.